அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆடிப்பூரம் 2024. நேற்று ஆடி அமாவாசை தினத்தில் நிறைய சகோதரிகள் இந்த ஆடிப்பூரத்தை பற்றின பல கேள்விகள் கேட்டிருக்கீங்க. நம்ம Anandha Oli Foundation YouTube சேனலில் தொடர்ந்து நமது சகோதரிகளுக்காக சகோதரர்களுக்காக ஒவ்வொரு முக்கியமான விசேஷ விரத நாட்கள், பூஜை நாட்களில் மிக எளிமையாக எப்படி பூஜை பண்ணணும், என்னை போல் நிறைய பேர் யூடியூப்பில் சொல்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர். சில வருடங்களுக்கு முன்பு பார்த்திங்கன்னா ஒரு சிலர் தான் நாங்கள் மக்களுக்கு வழிகாட்டிகிட்டு இருந்தோம். ஆனால் சமீப காலமாக பார்த்திங்கன்னா பல ஆயிரம் பேர் வந்துட்டாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய பேர் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நமது Anandha Oli Foundation சேனலோட விசேஷமான சிறப்பம்சம் என்ன தெரியுமா? அது உங்களுக்கே தெரியும். மிக எளிமையாக செய்கிறது. எதை செஞ்சாலும் மிக எளிமையாக செய்யணும். எதை செஞ்சாலும் சூட்சமத்தை தெரிந்து செய்யணும். அப்படி செய்யும் பொழுது அந்த நாளுக்குரிய பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். நான் பல வருடங்களாகவே இதை வழிகாட்டிகிட்டு இருக்கேன். பல லட்சக்கணக்கான சகோதரிகள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க. சாமி, இந்த வழிபாடு செய்து எனக்கு இது நடந்திருக்கு, அந்த வழிபாடு செய்து எனக்கு அது நடந்திருக்கு, எல்லாமே இறைவன் கருணை, உங்கள் கருணை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லும் பொழுது இது எல்லாமே நம்மளை இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம மக்களுக்கு சொல்லணும், நமக்கு தெரிந்ததை நாம் அறிந்ததை மக்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு ஆவலை தூண்டும். அந்த வகையில் இந்த பதிவு ஆடி பூரத்துக்கு உண்டான பதிவு. இந்த வருடம் ஆடி பூரம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு முதல்ல பார்த்துடலாம். 6/8/2024 ஆடி 21 செவ்வாய்க்கிழமை மாலை 6:42க்கு பூர நட்சத்திரம் தொடங்கி 7/8/2024 ஆடி 22 புதன்கிழமை இரவு 9 மணி வரை பூர நட்சத்திரம் இருக்குது. இப்போ நான் சொல்கிற இந்த வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்யணும்னு முதல்ல சொல்லிடுறேன். நீங்கள் 7ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை 6:01 7:05க்குள்ளே பூஜையை முடிச்சிடணும், அல்லது காலை 9:15 10:20க்குள்ளே இந்த பூஜையை முடிச்சிடணும். சுவாமி, இந்த வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்யலாமா அப்படின்னு ஒரு சிலர் கண்டிப்பாக கேட்பீங்க. மாலை செய்தால் பெரிய குத்தம் இல்லை, ஆனால் காலை நேரத்தில் செய்வது தான் மிக மிக சிறப்பு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டில் உங்கள் மருமக அல்லது உங்கள் மகள் வளகாப்பு நடத்துகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமணம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த நேரத்தில் பண்ணுவீங்க? மாலை நேரத்தில் செய்வீங்க. வளகாப்புங்கிறத நாம் மதிய நேரத்தில் அது காலை நேரத்தில் செய்வோம். திருமண வைபவத்தையும் காலை நேரத்தில் தானே செய்வோம். அந்த மாதிரி நாம் இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாளுக்கு அற்புதமான வளைகாப்பு நடத்த போகிறோம். அப்பேற்பட்ட இந்த அருமையான விசேஷத்தை மாலை நேரத்தில் இறங்கு பொழுதில் செய்வது அவ்வளவு மிகுந்த சிறப்பு பலன்கள் தராது என்பது அடியேனின் கருத்து. வேலை சூழல், குடும்ப சூழல் மாலை தான் செஞ்சாகணும் அப்படின்னா செய்யுங்க. சரி, இந்த பூஜையை யார் செய்யலாம்? யார் குடும்பத்தில் திருமணம் நடக்காத ஒரு வேதனை, திருமண பாக்கியம் இல்லாத ஒரு வேதனை இருக்கோ அவங்க செய்யலாம். யார் குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு வேதனை, குழந்தை பாக்கிய தடை இருக்கோ அவங்க செய்யலாம். யார் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள கீரியும் பாம்பு மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களோ அவங்க இதை செய்யலாம். யார் குடும்பத்தில் தாலியை கலட்டி உண்டியில் போடுவீங்க, ஒரு சிலர் இந்த சில ஜோதிடர்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் பிரார்த்தனை செஞ்சு என் கணவருக்காக பிரார்த்தனை செஞ்சு என் பிள்ளைக்காக பிரார்த்தனை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நான் உண்டி அந்த கோயில் உண்டியில் போட்டேன், இந்த கோயில் உண்டியில் போட்டேன் அப்படிங்கிற அந்த மகா தவறை பண்ணியிருக்கீங்களோ அவங்க செய்யுங்க. யார் குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டையில் தாலியை அறுத்து போட்டிருக்கீங்களோ அல்லது தாலியை கழட்டி போட்டு அந்த மகா பாவத்தை செஞ்சீங்களோ அவங்க இந்த வழிபாட்டை கண்டிப்பாக செய்யணும். நான் சொன்ன இந்த பிரச்சனை உள்ளவங்க இந்த வழிபாட்டை செய்தீங்கன்னா ரொம்ப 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 நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் தோஷமெல்லாம் நீங்கி தடைகள்லாம் நீங்கும். மற்றவர்கள் இந்த பிரச்சனை எதுவுமே இல்லாதவர்கள் இந்த பூஜையை செஞ்சால் என்ன நடக்கும்? சகல ஐஸ்வர்யங்களோட அம்மா உங்கள் வீட்டுக்கு எழுந்துருளி உங்களுக்கு அருளை தருவாங்க. எனவே அனைவரும் இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜையை செய்யறதுக்கு உங்களுக்கு சிலை இருக்கணுமா அல்லது படம் மட்டும் இருந்தால் போதுமான்னு பலருக்கு சந்தேகம் இருக்குது. இந்த பூஜையை செய்யறதுக்கு சிலை, அம்மனுடைய சிலை இருந்தால் அந்த சிலைக்கு இந்த பூஜையை செய்யலாம். அல்லது படம் இருந்தால் படத்துக்கு இந்த பூஜை செய்யலாம். அல்லது நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பாக தெய்வீக கலசம் இருக்கும். அந்த தெய்வீக கலசத்திலேயே அம்மனை எழுந்தருளை செய்து இந்த பூஜையை செய்யலாம். பூஜை செய்யக்கூடிய கிழமை, பூஜை செய்யக்கூடிய நேரம், யார் பூஜை செய்யறது தெளிவாக சொல்லியாச்சு. என்ன விசேஷங்க இந்த ஆடிப்பூரத்துக்கு? அதை ஒரே வரியில சொல்லிடலாமா? ஆடிப்பூரம் என்பது அம்பாள் உமாதேவியாக சக்தி தேவியாக அவதரித்த ஒரு அற்புதமான நாள். ஆடிப்பூரம் என்பது பூமாதேவி ஆண்டாளாக அவதரித்த ஒரு அருமையான நாள். அதனால தான் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூட எல்லா அம்மன் ஆலயத்திலும் பாருங்க, அன்று அம்மனுக்கு மிக சிறப்பான வழிபாடுகளும் விசேஷங்களும் அபிஷேகங்களும் வளைகாப்பு திருவிழாவும் நடைபெறும். அன்று நடைபெறக்கூடிய வளைகாப்பு திருவிழாவை யார் ஒருவர் தரிசனம் செய்கின்றாரோ, ஆலயத்தில் சென்று தரிசனம் செய்கின்றாரோ, அவர் குடும்பத்தில் நிச்சயமாக மங்கள ஓசை கேட்கும், நல்லது நடக்கும், ஐஸ்வர்யங்கள் பெருகி மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சரி, அம்மனுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அற்புதமான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். 16/8/2024 இந்த தேதியை யாரும் மறந்துடாதீங்க. இந்த தேதி தான் இந்த வருடத்தில் வரலட்சுமி விரதம் இருந்து பூஜை செய்ய அற்புதமான தேதி. நிறைந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ஒரு அருமையான நாள். இந்த நாளில் எப்படி நாம் அம்மனுக்கு பூஜை செய்யணும்னு நம்ம சேனலில் தெளிவாக சொல்லிட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் வரலட்சுமி பூஜைங்கிறது மிக விசேஷமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நான் இந்த ஆடியோட ஆரம்பத்திலே சொன்ன இல்லைங்களா, மிக விசேஷமாக சூட்சமத்தை அறிந்து நம்ம பூஜை செய்வோம், அதுதான் நம்ம சேனலோட சிறப்புன்னு. இந்த வருடம் சர்வமங்கல சங்கு பூஜை செய்ய சொல்லி நம்ம சொல்லியிருக்கேன். இந்த சர்வமங்கல சங்கு பூஜையோடு சேர்த்து ஒரு 108 மூலிகை பொடி கொடுக்குறேன். 108 மூலிகைகளை சேர்ந்து ஒரு பொடி கொடுக்குறேன். இந்த 108 மூலிகைகளுடைய பலனை ஒரே வரியில சொல்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு உகந்த மூலிகை இந்த பொடியில் இருக்கும். குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே மூலிகை வைத்தியம்னு ஒன்று இருக்குதுங்க. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சித்த புருஷர்கள் மூலிகை பற்றி பல விஷயங்கள் நமக்கு குறிப்புகளாக கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட மூலிகையில் 108 மூலிகை தேர்ந்தெடுத்து அதை முறையாக பூஜை செய்து ஒன்று சேர்த்து வரலட்சுமி ஆகர்ஷ்ண தூபமாக தயார் செய்து அந்த மூலிகையை தான் இந்த சர்வமங்கல சங்கு பூஜா செட்டோட கொடுக்குறேன். எனவே 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் இதை வாங்கிக்கணும். இந்த சர்வமங்கல சங்கு பூஜை செட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து சேரணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். சரி, ஆடி பூரம் என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? 3 வகையான கலவை சாதம் அல்லது 5 வகையான கலவை சாதத்தை நெய்வேத்தியமாக வைக்கலாம். இது கூட இளநீர் வைக்கலாம், பால், பழங்கள், தேன் இதெல்லாம் வச்சுக்கணும். எப்படி நம்ம வீட்டில் வளகாப்பு பண்ணோம்னா என்னென்ன செய்வோமோ அந்த மாதிரி உங்கள் சக்திக்குண்டான அளவுக்கு எல்லாமே செஞ்சுக்கோங்க. யாருக்கு திருமண தடை இருக்கோ, யாருக்கு கல்யாணம் ஆகாத கஷ்டத்தில் இருக்காங்களோ அந்த பெண் அந்த ஆண் இருவரையும் இந்த பூஜைக்கு அமர சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களை பெண், அந்த பெண்ணை வந்து இந்த பூஜைக்கு கண்டிப்பாக அமர்ந்து இந்த பூஜையை பண்ண சொல்லுங்கள். முதல்ல என்ன பண்ணுறீங்க, ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. எங்கே பூஜை செய்யணுமோ அப்படி அந்த இடத்த தேர்ந்தெடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு மணப்பலகையோ அல்லது மணப்பலகை இல்லையா பரவாயில்ல, தரையிலேயே ஒரு அழகான தாமரை கோலம் போட்டு அதுக்கு மேலே ஒரு தாம்பர தட்டு வச்சு அதுக்கு மேலே சிலை இருந்தால் சிலையை வச்சு, கலசம் இருந்தால் கலசத்தை எடுத்து வச்சு, அல்லது படம் இருந்தால் படத்தை எடுத்து வச்சு இந்த பூஜையை செய்யணும். எடுத்து வச்சாச்சு, பொட்டு பூவெல்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணியாச்சு. முன்னால் வாழையில விரிச்சுக்கோங்க. வாழையில விரிச்சிட்டு இப்போ ஒரு சந்தேகம் வரும், சாமி சிலையோ கலசமோ படமோ எந்த திசையை நோக்கி இருக்கட்டும், கிழக்கு பார்த்துருக்கலாம் அல்லது வடக்கு பார்த்துருக்கலாம். வாழை இலை விரித்து நான் சொன்ன நெய்வேத்தியம் எல்லாம் வச்சுருங்க. எல்லாம் நிறக்க நெய்வேத்தியம் வச்சுக்கிட்டு பல வண்ணத்தில் வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. கண்ணாடி வளையல் தான் வாங்கணும், பிளாஸ்டிக் வளையல் வாங்கக்கூடாது. இது கூட ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் கொஞ்சம் பன்னீர் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர்லேயோ அல்லது பன்னீர் பாட்டிலோ கூட எடுத்து வச்சுட்டு அது பக்கத்துலேயே கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் மஞ்சள் கலந்த பச்சரிசி இதை ஒரு தட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் வச்சுக்கிட்டீங்க, வாசனை பூக்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க. இதெல்லாம் செஞ்சு தயார் பண்ணிவிட்டு முதல்ல மஞ்சள் பிடித்த பிள்ளையார் வைத்து விநாயகருக்கு முதல் வணக்கம் செஞ்சுருங்க. நம்ம ஒவ்வொரு பூஜையின் போதும் சொல்கிறோம், நீங்கள் எந்த பூஜை செய்தாலும் சரிங்க, அந்த பூஜையின் போது முதல்ல விநாயகருக்கு ஒரு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு தான் எந்த பூஜையாக இருந்தாலும் மிக விசேஷமான பூஜை சொல்கிறேன். தினமும் நான் சொல்லலை, விசேஷமான பூஜைகள் செய்யும்போது மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து நாம் பூஜை செய்வது தான் சாலச் சிறந்தது. இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அந்த வளையல் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வளையலை ஒரு மஞ்சள் கயிற்றுல கட்டி மாலையாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு அம்பாளுக்கு முதல்ல தூபதீபம் காட்டுங்க. தூபதீபம் காட்டிட்டு உங்களுக்கு தெரிந்த அம்பாள் மந்திரத்தை முதல்ல சொல்லணும். அம்பாள் காயத்ரி அல்லது அம்பாள் போற்றிகள் அல்லது வேறு எந்த பதிகங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, எதுவுமே தெரியாது சாமின்னு ஓம் சக்தின்னு சொல்லிக்கிட்டே பூஜை பண்ணுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி 108 முறை சொல்லி அம்பாளுக்கு முதல்ல தூபதீப ஆராதனை காட்டிட்டு அதன் பிறகு அம்பாளுக்கு நலுங்கு வைக்கணும். நலுங்கு வைக்கணும்னு உங்களுக்கு என்னென்னு தெரியும். கொஞ்சம் சந்தனம் எடுத்து வைங்க, குங்குமம் எடுத்து வைங்க, பன்னீர் தெளித்து அட்சதையை போடுங்க. பொட்டு எங்கெங்கே வைக்கலாம்? நெற்றியில் வைக்கலாம், காக்கும் கரங்களான 2 கரங்களில் வைக்கலாம், அன்னையுடைய பாதத்தில் வைக்கலாம். இப்படி எல்லா இடத்துலையும் பொட்டு வைத்து முதல்ல அம்பாளுக்கு நலுங்கு வச்சுட்டு வாசனை மலர்கள்லாம் சூடி அந்த வளையல் அப்படியே எடுத்து அம்பாள் கழுத்தில் அணிவிக்கணும். மீண்டும் சொல்கிறேன், அம்பாள் சிலை இருந்தால் அம்பாள் சிலையில் செய்யுங்க, அல்லது அம்பாள் படம், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வீக கலசத்திற்கு இந்த அற்புதமான வளைகாப்பை நடத்தி அம்பாளுடைய அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும். அம்பாளுக்கு வளையல் அணிவித்து தூபதீபம் காட்டி நீங்கள் திருப்தியாக பூஜை செஞ்சாச்சு. அம்பாளுக்கு தூபதீபம் காட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, அம்பாளை எடுத்து அந்த தட்டு மேலே அல்லது மணப்பலகை மேலே அம்பாளை அமர வச்சுருப்பீங்கள, அம்பாளை எடுத்து எந்த இடத்துல இருந்து எடுத்தீங்களோ பூஜை அறையில் அதே இடத்துல வச்சுட்டு, இதோட பூஜை முடியறதில்ல, இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. திருமண பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்க பெண்கள் ஆண்கள் இவர்களை வச்சு திரும்பவும் ஒரு பூஜை பண்ணணும். அடுத்தது குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அந்த பெண்ணை வச்சு பூஜை பண்ணணும். என்ன செய்யணும்னா, பூஜை அறையில் இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அம்பாளை அமர வச்சுருப்பீங்கள்ல அந்த மணப்பலகை அல்லது தாம்பூலத்தட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த தாம்பூலத்தட்டை எடுத்துட்டு அந்த இடத்துல மணப்பலகையை வச்சு மணப்பலகையின் மீது ஒரு சிகப்பு துணி விரித்து அல்லது ஒரு வெள்ளை துணி விரித்து யாருக்கு திருமண பாக்கியம் வேணுமோ அந்த பெண்ணையோ அல்லது ஆணையோ அங்கே அமர வச்சு அவங்களுக்கு நலுங்கு வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். அம்பாளுக்கு எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ நலுங்கு வைத்து வழிபாடு செய்யணும். குழந்தை பாக்கியம் இல்லாத துன்பத்தில் இருக்கக்கூடிய சகோதரிகளையும் அந்த இடத்துல அமர வச்சு அவர்களுக்கும் நலுங்கு வச்சு வளையல் அணிவிக்கணும். ஆண்களுக்கு வளையல் அணிவிக்க வேண்டாம், பெண்களுக்கு மட்டும் வளையல் அணிவிக்கணும். ஆண்களுக்கு நலுங்கு மட்டும் வச்சு நீங்கள் அம்பாளை வழிபாடு செய்ய சொல்லுங்கள். இவ்வாறு செஞ்சு முடிச்சுட்டு இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மடி நிறைத்தல் அப்படின்னு ஒரு சடங்கு இருக்குது. இது செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க செய்யுங்க, செய்யும் பழக்கம் இல்லாதவங்க பரவாயில்ல, நலுங்கு மட்டும் வச்சுட்டு வளையல் போட்டுட்டு அந்த பெண்ணை போய் அம்பாளை வணங்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க சொல்லுங்க. மடி நிறைத்தல் அப்படின்னா மடியில் ஒரு தேங்காய், வாழைப்பழம் 2, ஒரு 1 ரூபா காசு, வெற்றிலைப்பாக்கு, கொஞ்சம் பச்சரிசி கொஞ்சம் போட்டு மடி நிறைச்சி அதை மடி அப்படி கட்டி அதை அப்படியே அந்த மடியோடவே போய் அம்பாளை வணங்கணும். வணங்கி எப்படி வணங்கணும்னா, எங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும். எப்படி எனது மடி இப்பொழுது நிறைந்திருக்கிறதோ அதை போல எனது குழந்தை பாக்கியம் வேணும்னு பிரார்த்தனை பண்ண சொல்லுங்கள். திருமண பாக்கியத்துக்காக வேண்டவங்க மடி நிறைக்க தேவையில்லை, நீங்கள் வளையல் மட்டும் அணிந்து கொண்டு அம்பாளை வணங்கினா போதுமானது. ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன். ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாடு, அருமையான பலன்கள் தரக்கூடிய வழிபாடு. இந்த ஆடிப்பூர வழிபாடு செய்யக்கூடிய வீட்டில் அம்மா நிரந்தரமாக எழுந்தருளுவாங்க. அம்மனுக்கு வளகாப்பு செஞ்சு அழகு பார்க்க போகிறீங்க. உங்கள் இல்லத்தை விட்டு அம்மன் எங்கேயுமே போக மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அம்மனுக்கு இவ்வளோ அற்புதமாக நீங்கள் அலங்காரம் பண்ணி வளகாப்பு நடத்தி அழகு பார்க்குற உங்களுக்கு அருளை வாரி வாரி கொடுப்பாங்க. யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையோ நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை அம்பாள் அருளுவாங்க. யாருக்கு திருமண தடை இருக்கோ அவங்களுக்கு நிச்சயமாக அந்த தடை நீங்கி நல்ல மனவாழ்வு அமையும், நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில். சரி சாமி, வளையல் அணிவிச்சாச்சு, இந்த வளையல்லாம் எப்போ எடுக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போது 7ஆம் தேதி நீங்கள் பூஜை பண்ண பிறகு 8ஆம் தேதி நீங்கள் அந்த விலையில எடுத்துடலாம். அல்லது 3வது நாள் எடுக்க விருப்பப்படுறவங்க 9ஆம் தேதி இந்த விலையில எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த விலையில ஒரு 3 சுமங்கலி பெண்கள் அல்லது 3 கன்னி பெண்களுக்கு தானமாக கொடுங்க. அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்தை அந்த விலையில கொஞ்சம் எடுத்து அம்மன் ஆலயத்தில் கொடுத்துட்டு வந்து மீதி விலையில நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அம்மனுக்கு அணிவித்த வளையலாக இருக்கட்டும், பெண்களுக்கு அணிவித்த வளையலாக இருக்கட்டும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இவ்வாறு ஆடிப்பூரம் மிக எளிமையாக பூஜை செய்து அம்மனின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். இந்த வருடம் ஆடிப்பூரம் இந்த அருமையான பூஜை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் அடுத்த ஆண்டு ஆடிப்பூரத்துக்குள்ள உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பிரார்த்தனைக்காக இதை செஞ்சீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். திருமண பாக்கியம் இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களை மட்டும் பூஜை முடிஞ்சு அம்மனுக்கு பூஜை செஞ்ச இடத்துல அமர வச்சு நலுங்கு வைக்கணும். மற்றவங்களுக்கு தேவையில்லை. கணவன் மனைவி சண்டை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, தாலி தோசை பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி இருக்கவங்களை அமர வச்சு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் இந்த வளகாப்பு நடத்தினாலே உங்கள் தாலி தோஷம்லாம் நீங்கிரும். சரிங்களா? இந்த மாங்கல்யத்தை கழட்டி உண்டியில் போட்ட தோஷம், இந்த மாங்கல்யத்தை அறுத்து போட்ட தோஷம், மாங்கல்யத்தை கோபத்தில் கழட்டி வச்ச தோஷம், இது எல்லாமே நீங்கிரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமாக சொல்கிறேன். ஒரு அன்பு வேண்டுகோள், நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு என்ற ஒரு அற்புதமான குழு உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். இந்த குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செஞ்சிட்ருக்கோம். இந்த குழுவுக்கு சேருமாறு உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு அழைக்கின்றேன். ஏனென்றால் சமீப காலமாக நமது அன்னசேவா குழுவுக்கு நிறைய உதவிகள் கேட்டு அழைப்புகள் வருது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சிட்ருக்கோம். நீங்களும் வாங்க, எங்கள் அன்னசேவா குடும்பத்துக்கு சேர்ந்து செய்வோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறு தொகை, உங்களால் முடிந்த ஒரு சிறு தொகையை நீங்கள் தந்தீங்கன்னா நிச்சயமாக அது பெருந்தொகையாக மாறும். மாறி பல உயிர்களுக்கு உணவாகவும், பல உயிர்களுக்கு உடையாகவும், பல உயிர்களுக்கு மருத்துவ செலவுக்கு உதவியாகவும் அது மாறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னசேவா குழுவில் இணையுமாறு, இணைய வருமாறு அன்போடு தாயுள்ளத்தோடு உங்களை வரவேற்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.